அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த வருடம் கும்பராசியிலேயே புரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்வார். அதாவது நவாம்ச கட்டத்தில் ரிஷபத்திலிருந்து மேசம் மீனராசி வரை வந்துவிட்டு நேர்கதியில் செல்லப் போகிறார். இந்த வருடம் மகர ராசி வரை பின்னோக்கி வரமாட்டார். சனி பகவான் வக்கரமடையக்கூடிய காலகட்டங்களில் இந்த 140 நாட்கள் கும்பராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கும்பராசிக்கு ஜென்ம சனி ஏழரை நாட்டு சனியில் ஒரு 5 வருடங்களை கடந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த குரோதி வருடத்தின் பிற்பாதி, அதாவது பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறது. தமிழ் வருடப்படி பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் ஆனி மாதம் 15 முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை இந்த சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரமடையும் போது கும்ப ராசி என்பவர்களுக்கு பல மாற்றங்கள் உண்டு. ஜென்மசனி நடக்கக்கூடிய காலகட்டங்களில், அதாவது உங்கள் நட்சத்திரத்தில் உங்கள் தலைமேல் சனி பகவான் வந்திருக்கிறார். சோதனையான நாட்களை நீங்கள் பல கடந்து வந்திருப்பீர்கள். நிறையா நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சோதனைகளை கும்பராசி அன்பர்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். ஜென்மசனி நடக்கக்கூடிய காலகட்டங்களில்தான் சுய தொழில் செய்யணும் அப்படின்ற எண்ணம் வரும். பெற்றோர்கள் அடங்கில் இருக்கக்கூடியவர்கள், பெற்றோர்கள் உழைப்பு, பெற்றோர்கள் சம்பாத்தியத்தில் இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள் தனியாக வீட்டை விட்டு போய் பணம் சம்பாதித்து நாம் முன்னேற்றம் அடையணும், தனியாக போய் ஒரு வேலை கற்றுக்கணும், தனியாக போய் ஒரு கடையோ ஒரு வியாபாரமோ ஒரு தொழிலோ தனியாக போய் செய்யணும் அப்படின்னு கும்பராசி இளைஞர்களுக்கு ஏற்படும்.
அந்த மன எண்ணங்களை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம் தான் சனி பகவான் வக்கரமடையக்கூடிய இந்த 140 நாட்கள். சுய தொழில், சுயமாக கடை வைக்கக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் ஆனி மாதம் 15 முதல் ஐப்பசி மாதம் 29 வரை உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருந்துச்சுன்னா சுய தொழில் கும்பராசி அன்பர்கள் தொடங்கலாம். குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரமடையும் போது தங்க நகை சேரும். தங்க நகையெல்லாம் நீங்கள் பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கி கடனை கட்டி தங்க நகையை மீட்டு வாங்கிட்டு வருவீங்க. புதிய தங்க நகை, ஆடை, ஆபரணம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உறவினர்களிடம், நண்பர்களிடம் பகை விரோதங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் குறையும். இந்த 140 நாட்கள் கும்பராசி என்பதற்கு பண வரத்து உண்டு. கும்பராசி என்பதற்கு விரயச் செலவுகள் குறைந்து சுப செலவுகள் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். அல்லது உங்கள் மகன், மகள், பிள்ளைகளுக்கு திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் நடக்கும். படித்து கொண்டிருப்பவர்களுக்கு படிப்பில் தடை அகலும். உயர்கல்வி நன்றாக படிக்கலாம். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரமடையக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு சனி வக்கர காலம் நல்ல உயர்வான நிலையை கொடுக்கும். 9 நவகிரகங்களில் சனி பகவான் நீதிக்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன். சனி பகவான் தான் ஆயுள்காரகன். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் என்ன கொடுப்பார் என்றால் நீண்ட ஆயுளை கொடுப்பார், நல்ல உழைப்பை கொடுப்பார், நல்ல தொழிலை கொடுப்பார். ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். முன் ஜென்மத்தில் செய்த கர்மா வினையால் ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி காலகட்டங்களில் மிக கடுமையான கஷ்டங்களை கொடுப்பார். கண்ணாவெளி பிதுங்கும் அளவிற்கு சனி பகவான் கருணையே இல்லாமல் தொந்தரவு செய்வார். கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி பகவான் கருணையை காட்ட மாட்டார். தன்னுடைய சொந்த வீடாக இருந்தாலும் சரி, பகைவர் வீடாக இருந்தாலும் சரி, சனி பகவானுக்கு எல்லோருமே ஒன்றுதான். முன் ஜென்மத்தில் நல்லது செய்து இந்த ஜென்மத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் கெடுதல் செய்ய மாட்டார். அடுத்தவர்கள் குடிகெடுத்து, அடுத்தவர்கள் வாழ்வாதாரத்தை கெடுத்து, அடுத்தவர்கள் சோத்துல மண்ணை போட்டு தங்குடியை வளர்த்தவர்கள், தான் வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்டவர்களுக்கு சனி பகவான் என்னாலும் நன்மையை செய்ய மாட்டார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமடையாமல் செவ்வாயுடன் கூட்டணி சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் அந்த ஜாதகனுக்கு தொழில் வேலை மூலம் முதலாளியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து வக்கரமாக அஸ்தங்க நேசம் செவ்வாய் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து கெட்டு இருந்தார் என்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல தொழில் நல்ல வேலை அமையாது, பொருளாதார தடை ஏற்படும், அண்ணன் தம்பிகளுக்குள் பகை வரும், சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளுக்குள் பகை வரும், தான் வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடம் அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் கடும் பகை நிலவும். சனி பகவான் வந்து பாவிகளுடன் சேர்ந்து கெட்டுவிட்டார் என்றால் அந்த ஜாதகனை தனிமையில் யாரிடமும் அண்டாமல் செய்து விடுவார். அதனால் வந்து சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். கும்ப ராசியில் சனி பகவான் வக்கரமடைந்து ஒரு 140 நாட்கள் சஞ்சாரம் செய்யும்போது அவருடைய 3 பார்வைகள் கும்பராசி என்பதற்கு பெரிய அளவு நன்மைகளையே கொடுக்கும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை மேசராசியின் மேல் விழுகிறது. தம்பி தங்கை உடன் பிறந்தவருடைய ஆதரவு உண்டு. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், எடுத்த காரியம் தொட்ட காரியம் கும்பராசி என்பதற்கு வெற்றி தரும். முயற்சி செய்யலாம், அதற்குண்டான வெற்றி உடனே கிடைக்கும். ஒரு சிலர் நல்லா வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசி என்பதற்கு இந்த 140 நாட்கள் உண்டு. சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கலத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய பிரியம் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் பகை விரோதம் தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்கள் கம்யூனிகேஷன் தொடர்பு கும்பராசி என்பதற்கு மிக சிறப்பாக இருக்கும். எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் உங்களுக்கு வந்து முகம் தெரியாதவர்கள் கூட உங்களுக்கு உதவுவார்கள். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. அதாவது குருபகவான் பார்வையும் சனி பகவான் பார்வையும் தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழும்போது சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் நன்றாக போகும். விவசாயம் செய்யக்கூடியவர்கள் உழவு பணியை மேற்கொள்ளலாம், தகுந்த நேரத்தில் பயிர் பண்ணலாம். விவசாயத்தில் வந்து ஓரளவு கை கொடுக்கும். கோச்சாரத்திலே நான்காவது வீட்டிலே குருபகவான் வரும்போது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய அளவு போட்ட முட்டுவலி செலவு கூட எடுக்க முடியாத அளவுக்கு இந்த குருபகவான் நான்காவது வீட்டில் வரும்போது ஏற்படுத்துவார். சனி பகவான் வக்கரமடையக்கூடிய காலகட்டங்களில் விவசாயத்தில் ஓரளவு ஒரு 50% லாபம் பெறலாம். 10ஆம் வீட்டை குருவும் சனியும் பாரி செய்யும்போது கும்பராசி என்பர்கள் இந்த எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் செய்கின்ற தொழிலை வந்து கடுமையாக உழைக்கும் போது கும்பராசி என்பர்கள் எப்படியும் கடன் இல்லாமல் நீங்கள் வந்து மீண்டு வந்து விடலாம். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் 1ஆம் தேதி முதல் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இது வந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் போது யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க.
யாருக்கும் முன்னின்று செயல்படாதீங்க. குடும்ப நபர்களையும் சரி, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களும் சரி, அல்லது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் யாரையும் வெறுக்காதீர்கள், யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள். வாக்கில் பேச்சில் கவனம். கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரமடையும் போது சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படின்னு ஜோதிட பழமொழி உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு சங்கடங்கள் குறையும், விரயங்கள் குறையும், சேமிப்புகள் உயரும். உங்கள் எதிர்காலத்திற்கு பணம், பொருள், நகை, வீடு, சொத்து பத்து, சேமிப்புகள் கும்பராசி அன்பர்களுக்கு உயரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனி மாதம் 15 முதல் ஐப்பசி மாதம் 29 வரை கும்பராசி அன்பர்களுக்கு சனி வக்கரமடையக்கூடிய காலகட்டம். ஜென்ம சனியினுடைய தாக்கம் குறையும். கும்பராசி அன்பர்கள் பிடிவாதம், விதண்டாவாதங்களை தவிர்த்து குடும்ப நபர்கள் ஆதரவுடன் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலை கண்ணு கருத்துமாக பார்த்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்கலாம், நல்ல உயர்வு அடையலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.